உருவாக இருக்குதம்மா.
குன்றுகள் தோறும் மலைச்சரிவும் மண் சரிவும் நிறையா இரு உருவாக இருக்குங்கிறாரு.
உத்தரகாண்ட் உத்தரகாண்ட், பத்ரிநாத், கேதார்நாத் உள்ளிட்ட பகுதிகளும்
உத்தரகாண்ட், கேதார்நாத், பத்ரிநாத் போன்ற உள்ளிட்ட பகுதிகளும்
பத்ரிநாத், கேதார்நாத்
பெருங்கொண்ட இயற்கை சீற்றத்தால் பாதிப்புக்குள்ளாகும்.
இயற்கை சீற்றத்தால்
பெருங்குன்ற இயற்கை சீற்றத்தினால பாதிப்புக்கு உள்ளாகுங்கிறாரு.
அதேபோல் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதிகளும், பீகார், ஜப்பான் உள்ளிட்ட பகுதிகளும், சீனா முற்றிலும் அழியும் வண்ணமாக
இது வந்து உலக கணக்கு. கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, பீகார், ஜப்பான், ம் சீனா முற்றிலுமே அழிகிற ஸ்டேஜில் வருங்கிறாரு.
உருவாக இருக்குதம்மா.
சரிப்பா.
அதே போல் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியில்
ம் ம்
ஆட்சியாளன் இருக்கும் முன்ன பதவி பிரமாணம் உருவாகும்.
ம் சரிப்பா.
ஆட்சியில் இருக்கும் முன்ன மகனுக்கு
இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கும்போதே பதவி பிரமாணம் உருவாகும்னா அது உள்நாடா வெளிநாடா? அது மத்தியத்திலையா கீழேயாப்பா?
கீழம்மா தன் மகனுக்கு பரிவட்டம் கட்டி அரியணையில் அமர்த்தக்கூடிய காலகட்டம்.
கீழே. ம் ம் சரிப்பா.
காரணம்,
ம்
தன்னால் இயலாத நிலை ஒரு பக்கம், உடல் ஒத்துழைப்பு இல்லாத ஒரு பக்கம், எல்லாம் ஒன்று சேர்ந்து சாமர்த்தியங்கள் இல்லாமல் தடுமாறக்கூடிய கட்டம் வந்தது.
ம் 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 சரிப்பா.
அதனால் அந்த சாமர்த்தியம் தான் அந்த இடத்துலையும் இளைய தளபதி புறப்பட்டு வரணும்மா.
ம் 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 இளைய தளபதி புறப்பட்டு வராரு. சரிங்க.
தளபதி
சரிங்கப்பா.
இப்போ ஆட்சியாளரோட மகன் ஆட்சி பொறுப்பேற்று செம்மையாட்சி நடத்தும் அம்மா.
ம் ம் சரிப்பா.
மக்கள் எல்லாம் இன்புறும் வண்ணமாக ஆட்சியில் மாற்றம் உருவாகும்.
ம் சரிப்பா.
மக்கள் எதிர்பார்த்த கோரிக்கைக்காக அந்த குழந்தையால் உருவாகும்.
ம்
இந்த வருஷம் மட்டுமல்ல, இனி வரும் பயணமெல்லாம் அதை உருவாக்கி கொடுக்கும்.
ம் ம் சரிப்பா.
மக்கள் கோரிக்கையை முன்னின்று தீர்க்கும்.
ம்
மக்கள் என்னெல்லாம் கோரிக்கை வச்சாங்களோ அந்த கோரிக்கையெல்லாம் உடனே முடிச்சு கொடுக்க ஆணைகள் வரப்படும்.
ம் ம் சரிப்பா.
பாலியல் குற்றங்களுக்கு புதிய சட்டங்கள் உருவாகி பெருங்கொண்ட தண்டனையை உருவாகும் காலமம்மா.
ம் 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 ம்
அந்த தண்டனையெல்லாம் உருவாகும்.
சரிப்பா.
மாவட்ட ஆட்சியாளர்கள் பணியமர்தலும், பழைய நபர்கள் பதவி விலகுவதும், அந்த பழைய நபர்கள் சில பேர் சிக்கலை சந்திப்பதும் உருவாகும் காலகட்டம்.
ம் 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 சரிப்பா.
அதே போல் கிராம நிர்வாகத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் ஏமாற்றமும் பதவி உயர்வும் உருவாகும்.
ம் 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 சரிப்பா.
அதே போல்
ம்
காவல்துறை அன்பர்களுக்கு இது சோதனையான காலகட்டமாக இருந்தாலும் சாதனை படைக்குதம்மா.
ம் ம் சரிப்பா.
பெருங்கொண்ட சாதனை படைக்கும்.
ம்.
மக்களை வாட்டி வதைக்கின்ற கொடுங்கூழல்கள், ரவுடிசங்கள் ஒழியும்.
ம். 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 சரிப்பா.
ரவுடிசம் ஒழியும்மா.
ம்.
ஒழிக்கிறதுக்கு முன்னேற்பாடுகள் கையில் எடுக்கும்.
ம்.
அதே போல் மக்களுக்கு செல்வங்கள் தடையின்றி கிடைப்பதற்கு வழிவகைகள் உருவாகும்.
ம். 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 சரிங்கப்பா.
பொருளாதார மேன்மைகளை உருவாக்கும் வண்ணமாக
ம். ம்.
அந்த இளைய தளபதியின் ஆட்சி செம்மையாட்சியாய் விளங்குதம்மா.
ம். சரிப்பா.
எங்கெல்லாம் தவறு நடக்குதோ அங்கெல்லாம் களையெடுப்பு உருவாகும்.
ம். ம்.
களை எடுத்து கொண்டு வரும்.
ம்.
அதே போல் இந்திய பொருளாதாரம் பெருங்கொண்ட அளவில் விளையும்.
ம். ம்.
பொருளாதார வீழ்ச்சிங்கிறதுக்கு வழி இல்லை.
சரிப்பா.
மத்தியிலையும் சில களைகள் எடுக்க வேண்டிய கட்டம் இருக்கும்.
ம். சரிப்பா.
சில களைகள் எடுத்து ஆட்சியை தக்க வைக்க அரும்பாடு பட வேண்டிய கட்டம் அம்மா.
ம். ம். ம்.
பட்டாலும் ஆட்சியை தக்க வச்சாலும் ஒரே நாடு அப்படிங்கிற கொள்கைக்கு முரண்பான சில கருத்துக்கள் உருவாகி அது தடைபடும் வாய்ப்புகள் மிக அதிகம்.
ம். ம். சரிப்பா. ம். சரிப்பா.
தடைபடும் வாய்ப்புகள் மிக அதிகம்.
சரிப்பா.
அதே போல் மத்தியிலும் நில உச்சவரம்பு சட்டம் ஒன்று இயற்றி ஏழை எளிய மக்களுக்கு, நிலம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு நிலங்கள் வழங்குவதற்கும்
ம். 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 ம்.
கடன் தொல்லையால் பீடிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மாற்றங்கள் உருவாகும் வண்ணமாக மத்திய அரசு
ம். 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 ம்.
இந்திய பொருளாதாரம் விரிவடைவதற்கும் பல வழிமுறைகளை கையாளும்.
ம். ம். சரிப்பா.
புதிய காலகட்டம் உருவாகும்.
சரிங்கப்பா.
அதே போல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் பெருங்கொண்ட போர் மூலம் அபாயம் உண்டு.
ம். சரிப்பா.
பெருங்கொண்ட போர் மூலம்.
ம்.
அதே போல் பூமிக்கடியில் புதிய கனிமப் பொருட்களால் இந்தியா பெருவளர்ச்சி அடையும் காலகட்டம்.
ம். ம். சரி. ம்.
விளையாண்டு வந்தோம்மா, என் மக்கள்
ம். ம்.
விளையாண்டு வந்தோம்மா.
சரிப்பா.
என் மக்கள் எல்லாம் தைக்குன்னு நான் வட்டி வாங்கி வந்தோம்மா, நான் வரப்பட்டு வந்தோம்மா.
ம். ம். சரிப்பா.
வந்த மக்கள் வரையில்லை தீர்த்து வைக்க வந்தோம்மா.
ம். ம்.
என் மக்கள் எல்லாம் தொழில் நஷ்டம், நாள் இல்லைங்க, மண்ணால் இல்லைங்க.
ம். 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 ம்.
எதிர்பார்த்து இதெல்லாம் தடையாக நிற்குதுன்னா கவலைப்பட்டு வந்ததம்மா.
ம். ம்.
எதிராளி எதிராளி ஏவல் வள்ளி சொல்லணும்னா விலைக்கு வைக்க வேணும்னா எதிர்பார்த்து வந்ததம்மா.
சரிங்க. ம். ம். சரிப்பா.
என் மனைவியில் வந்த தங்கை என்ன, என் மனைவியில் வந்த தங்கை என்ன, வா போட்டு தரப்படும் விளையாண்டு வந்தனம்மா.
ம். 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 ம்.
எதிர்பார்த்து கொடுத்ததில்ல நீதியை நடத்தி கொடுத்து நான் எல்லா வாசல் புறப்படணும்மா.
ம். ம். சரிப்பா.
நான் நடத்தி கொடுத்து புறப்படணும்மா.
சரிப்பா.
சத்தியம் தவறாம சொல்ல சொல்ல காத்து வந்து என் மாடு வச்சு போனப்பா.
ம். சரிப்பா.
சரிப்பா.
கவலை எதுவும் வேண்டாம் அப்பா.
சரிப்பா.
பட்டி தலையை வச்சு திருப்பொட்டு ஆணை வச்சு புத்திர வாக்கியம் நான் நடந்தேன்.
ம். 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 யாரெல்லாம் என்னென்ன கோரிக்கைக்காக வந்திருக்கீங்களோ அத்தனையும் நான் தீர்த்து தரேன். ஒம்பது குன்னுலேருந்து இறங்கி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
குட்டியை கொடுத்து தொழில் தொடங்கி நீக்கி கொடுத்து நான்
கணக்கு தனித்தனியாக கேட்டுக்கலாம். சரிப்பா. ச சரிப்பா.
எல்லாம் நீக்கி கொடுத்து தான் புறப்படுவேன்.
சரிங்கப்பா.
கவலை வேண்டாம் தாயே.
சரிங்க சரிங்க.
இதையெல்லாம் செழிக்க வரணும்.
ம்.
மக்கள் எல்லாம் முன்கொடுத்து இருக்க வரணும்.
ம். ம்.
எதிர்பார்த்து வந்ததம்மா.
சரிப்பா.
ஆரம்ப கணக்கு இந்த உலக கணக்கில் எதிர்பார்த்து வந்த யாவும் ஈடேற நிற்குதப்பா.
ம். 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 ம்.
நீங்களும் மக்கள் எல்லாம்
ம்.
வீட்டில் சிறை கிடக்கும் வண்ணம் வீட்டில் சிறை கிடக்கும் வண்ணம் உருவாகும் நோயால் அவதிப்பட இருக்குதம்மா,
ம். ம். மறுபடியும் இந்த கொரோனா வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர்ற மாதிரி இருக்குது.
அவதிப்பட இருக்குதம்மா.
ஆ.
நோய் நோக்க மட்டும் வச்சாலும் மழை மாதிரி விழுந்து நின்று
அந்த மாதிரி இல்லாமல். ம்.
மழை மாதிரி விழுந்து நின்று பயிர் சேதங்களும் உயிர் சேதங்களும் உருவாக இருக்குதம்மா.
ம். மழை மாதிரி பேஞ்சு பயிர் சேதமும் உயிர் சேதமும். ம்.
தங்கம் பொன் வெள்ளி ஆபரணங்களாகட்டும் விலை விண்ணை தொடும் அளவுக்கு உயர்கின்ற காலகட்டம்.
ம். சரிப்பா.
பெருங்கொண்டு உயர்வை அடையும்.
ம்.
அதே போல் கனிமங்களை சுரண்டி எடுக்கும்
ம்.
குவாரிகளுக்கு ரோடுகளை நடத்துவதற்கு அரசாணைகள் உரைக்கும்
ம். ம். ம்.
தடைகள் உருவாகும் காலகட்டம்.
தண்ணியெல்லாம் இன்னும் இது பண்ணல.
தடைகள் உருவாகும் காலகட்டம் இவையெல்லாம் உருவாகும்.
சரிங்க.
அதே போல் ஹஜ் பயண யாத்திரை செல்லக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு பேரழிவுகள் உருவாக இருக்குதப்பா.
ம். ம். ம்.
அதனால் கொஞ்சம் மக்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
சரிங்க.
அதே போல் இந்துக்களும் இந்துக்களும்
ம்.
புனித பயண யாத்திரைகள் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
மலைச்சரிவுகளும் நிலநடுக்கங்களும் உருவாகும்.
சரிங்கப்பா.
பெருங்கொண்ட அளவில் இந்தோனேஷியாவில் நிலநடுக்கம் உருவாகி கடல் நீர் மட்டம் உயர்வதும் கடல் உள்வாங்கும் நிகழ்வும் தொடர்கதையாக இருக்கும்மா.
ம். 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 அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குதுங்களே.
திருச்செந்தூர் திருச்செந்தூர், கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகளும் சென்னை உள்ளிட்ட பகுதிகளும் பெருங்கொண்ட அளவில் கடல் உள்வாங்கும் நிகழ்வு உருவாகும்.
ம். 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 ம்.
பெருங்கொண்ட அளவில் கடல் உள்வாங்கும்.
சரிப்பா.
அதே போல் மாணாக்கர்களுக்கு இது ஏற்ற ஒரு காலகட்டம்.
ம்.
ஆறாம் அளவில் முன்னேற்றத்தில் அடியெடுத்து வைக்கும் கல்வியில் பெருங்கொண்ட அளவுக்கு உயரும்.
ம். சரிங்க.
பெருங்கொண்ட இலக்கை எட்டும் ஒவ்வொரு குழந்தையும் மருத்துவத்தில் பெரிய முன்னேற்பாடுகள் உருவாகி மருத்துவங்கள் தலைக்கு ஒன்றுமோ அதே நேரம்
ம். ம். ம்.
பெருங்கொண்ட பெருங்கொண்ட அளவில் ஒரு அறுவை சிகிச்சை உருவாகுது அப்படின்னா அந்த அறுவை சிகிச்சைக்கு அரசாங்கம் விதிக்கின்ற வரைமுறைக்கு வருமம்மா.
ம். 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 ம்.
அந்த கட்டண வரைமுறைக்குள்ளே வந்து அதுக்குள்ளே தான் முடிக்கணும்.
ம். சரிப்பா.
தன்னிச்சையாக எந்த மருத்துவமனை செயல்பட்டாலும் அந்த மருத்துவமனை மூலம் பத்தாக பண்ணாங்க சரி.
ம். ம்.
உலக நாடுகள் எல்லாமே இந்த பெருங்கொண்ட தொற்றால் பாதிப்புக்குள்ளாகும் காலகட்டம். பெருங்கொண்ட தொற்றால் பாதிப்படையும்.
ம்.
அதே போல் உலக நாடுகள் எல்லாமே மீண்டும் எழுச்சி பெறும்.
ம். ம்.
ரஷ்யா மட்டும் பொருளாதாரத்தில் வீழும்மா.
ரஷ்யா மட்டும் பொருளாதாரத்தில் கொஞ்சம் இதாக இருக்கும்.
அமெரிக்காவில் கடும் பனி
ம். கடும்
பனிப்புயலும் உருவாகின்ற காலகட்டம்.
அமெ அமெரிக்காவில். சரிங்க.
அதே போல் இந்த பனிப்புயலுக்கு இடையில் பெருங்கொண்ட மழையாலும் பெருங்கொண்ட
ம். ம்.
பஞ்சபூதங்களாலும் பீடிக்கப்படும் அம்மா.
சரிங்கப்பா.
உலக நாடுகளில் பீடிக்கப்படும்.
அமெரிக்கா. ம்.
பஞ்சபூதங்களால் ஆட்டி வச்சு மக்களை.
ம். ம்.